வணக்கம். இன்றைக்கு அனைவரும் நம்மளுடைய மொபைல் ஃபோனை, ஸ்மார்ட் ஃபோனை தான் அதிக அளவில் நம்மளுடைய கற்றல் கற்பித்தல் செயல்பாடுகளுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறோம். குறிப்பாக பயிற்சிகளுக்கு அதிக அளவில் நம்ம அதை பயன்படுத்துகிறோம். அதே போல் நம்மளுடைய பள்ளியினுடைய நலத்திட்டங்களாகட்டும் மற்றது எல்லா வகையிலும் நம்ம இந்த மொபைல் ஃபோன் அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இதில் என்ன ஒரு நமக்கு ஒரு டிராபேக் அப்படின்னு பார்த்தோம்னா, மொபைலினுடைய Internet Speed ரொம்ப குறைவாக இருக்கிறது தான் காரணம் இல்லைங்களா? நிறைய ட்ரைனிங் மற்றதெல்லாம் அட்டன் பண்ணுறப்போ நம்மளுடைய Internet Speed ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால அந்த ட்ரைனிங்கினுடைய வீடியோக்களோ அல்லது மற்ற மாடியிலோ ஓப்பன் ஆகிறதுல ரொம்ப சிரமமாக இருக்குது. எப்படி நம்ம அந்த இன்டர்நெட்டினுடைய ஸ்பீடை நம்மளுடைய மொபைல் ஃபோனில் அதிகம் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ இதுக்காக நம்மளுடைய மொபைலில் நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, சின்ன சின்னதாக ஒரு 2-3 செட்டிங்ஸை மட்டும் மாற்றி வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுடைய Mobile Internet Speed ரொம்ப அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? அது எப்படி நம்ம அந்த செட்டிங்ஸை பண்ணி நம்மளுடைய Mobile Internet ஸ்பீடை அதிகம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். சரிங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய கூகுள் குரோமுக்கு போய்க்குங்க. போன உடனே பாருங்கள், அதில் மேலே ஒரு 3 புள்ளி இருக்குல்ல, அந்த 3 புள்ளியை டச் பண்ணுங்க. டச் பண்ணிட்டீங்களா? அதில் பாருங்கள் செட்டிங்ஸ் அப்படின்ட்டு இருக்குங்களா, அதை செலக்ட் பண்ணுங்கள். செட்டிங்ஸ் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு அப்படியே கீழே வாங்க. கீழே பாருங்கள் சைட் செட்டிங்ஸ் அப்படின்ட்டு இருக்குங்களா, சைட் செட்டிங்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் அப்படியே கீழே தள்ளிட்டே வாங்க. கீழே ஸ்டோரேஜ் அப்படின்ட்டு இருக்குங்களா, அந்த ஸ்டோரேஜுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்னலாம் நீங்கள் ப்ரௌஸ் பண்ணிங்களா இந்த கூகுள் குரோம் மூலமாக, அது அத்தனையுமே இங்கே பின்னாடி என்ன ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரன் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? அப்போ இதை என்ன பண்ணலாம்னா நம்ம கிளியர் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். சரிங்களா? ஸோ பாருங்கள், கீழே கிளியர் சைட் ஸ்டோரேஜ் அப்படின்னு கொடுத்துருக்கு இல்லைங்களா, அதை கொடுத்து கிளியர் அப்படிங்கிறது கொடுத்துருங்க. இப்போ நீங்கள் எவ்வளோ பண்ணியிருந்தீங்களாலும் சரி, ஏன்னா நிறைய இது தடவை நமக்கு தெரியாது, நிறைய இதை நம்ம சர்ச் பண்ணியிருப்போம் இல்லைங்களா, கூகுள் குரோமில் போயிருப்போம், அது அத்தனையுமே இங்கே வந்து ரன்னிங்கில் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இதை நம்ம என்ன பண்ணுறோம், கிளியர் பண்ணிக்கிறோம். சரிங்களா? ஸோ இது ஒரு முறை. அடுத்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே போல் அந்த 3 புள்ளியை டச் பண்ணுங்க. சரிங்களா? அதில் செட்டிங்ஸ் அப்படின்ட்டு இருக்கு இல்லைங்களா, செட்டிங்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு பாருங்கள், நம்மளுடைய அந்த நேமுக்கு கீழே ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சிந்திரகேஸ் your Chrome டேட்டான்னு இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் ஆஃப் பண்ணியே வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இதனாலேயும் நமக்கு என்னாகும், டேட்டா நமக்கு கொஞ்சம் சேவ் ஆகும். சரிங்களா? சரி, இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சர்வர் செட்டிங்கை நம்ம மாற்ற போகிறோம். சரிங்களா? சர்வருடைய செட்டிங்ஸு ஒவ்வொரு ஃபோன்லேயும் அந்த சர்வருக்கு உண்டான செட்டிங்ஸ் ஒரு சிலது இருக்கும். அதில் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம என்ன பண்ணலாம், செட்டிங்ஸில் நம்ம மாற்றணும். சரிங்களா? இதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மொபைல் ஃபோனில் செட்டிங்ஸ் அப்படிங்கிறதுக்கு போய்க்குங்க. சரிங்களா? ஃபோன் செட்டிங்ஸ் அப்படிங்கிறது போய்க்குங்க. அதில் கனெக்ஷன்ஸ் அப்படின்ட்டு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் அப்படியே பாருங்கள், ஏபிஎன் செட்டிங்ஸ் அப்படின்ட்டு இருக்கும். சரிங்களா?
மொபைல் நெட்வொர்க்ஸ் அப்படிங்கிறத நம்ம போய்க்கிறோம். இதில் பாருங்கள், அக்சஸ் பாயிண்ட் நேம் APN அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை நம்ம கிளிக் பண்ணிக்கிறோம். ஒவ்வொருத்தருடைய மொபைல்லே இருக்கும். நீங்கள் என்ன சிம் போட்டிருக்கீங்க, என்ன இது பண்ணியிருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்படி அது ஓப்பன் ஆகும். சரிங்களா? அதை நம்ம என்ன பண்ணுறோம் பாருங்கள். இப்போ நான் ஜியோ போட்டிருக்கிறேன் அப்படின்னா ஜியோ ஓப்பன் ஆகுது. அதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். அதை கிளிக் பண்ணோன்னே இந்த மாதிரி காமிக்குது. இதில் நம்ம வேறு எந்த செட்டிங்ஸையும் நீங்கள் மாற்றிட வேணாம். சரிங்களா? ஸோ அதில் ஏதாவது மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா சர்வர் அப்படின்ட்டு ஒன்று இருக்கும் பாருங்க. இங்கே இந்த நேரம் சர்வர் அப்படின்ட்டு இருக்கு இல்லைங்களா? இதில் என்ன பண்ணுறீங்க, இது எம்டியாக இருக்கும் உங்களுக்கு. இதில் www.google.com எல்லாத்தையும் ஸ்மால் லெட்டரில் டைப் பண்ணி ஓகே அப்படிங்கிறத கொடுத்துக்குங்க. சரிங்களா? இப்போ இதை கொடுத்து முடிச்ச பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மேலே பாருங்கள் 3 டாட் தெரியுதுங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே அதில் பாருங்கள் சேவ் அப்படின்னு வருதுங்களா, அதை சேவ் பண்ணிடுங்க. சரிங்களா? ரைட். இப்போ நம்ம என்ன பண்ணியாச்சு, இது பண்ணியாச்சு. இப்போ கிட்டத்தட்ட 2-3 நம்ம செட்டிங்ஸை நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்ம மாற்றியாச்சு. சரிங்களா? இப்போ இது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே இதை முடிஞ்ச உடனே உங்களுடைய செட்டை மொபைல் ஃபோனை மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரீஸ்டார்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ நம்ம பண்ண செட்டிங்ஸ் அப்போ தான் மாறும். அதுக்கு பிறகு தான் அது வந்து என்ன ஆகும், ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த செட்டிங்ஸை மாற்றின பிறகு நீங்கள் கட்டாயம் மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய மொபைலை ரீஸ்டார்ட் அப்படிங்கிறத பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி, இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு செட்டிங்ஸும் நமக்கு அடிஷ்னலாக இருக்குது. சரிங்களா? அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதே போல் செட்டிங்ஸ் உள்ள போயிட்டு கனெக்ஷன் அப்படிங்கிறதுக்கு போய்க்கிறீங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு டேட்டா யூசேஜ் அப்படின்னு ஒன்று வருதுங்களா? கீழே பாருங்கள், மொபைல் நெட்வொர்க் கீழே டேட்டா யூசேஜ் அப்படின்ட்டு வரும். எல்லாருடைய மொபைல்லையும் இருக்கும். அதில் பாருங்கள் டேட்டா சேவர் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்குங்களா? டேட்டா சேவருங்கிறத ஆன் பண்ணிக்கங்க. எல்லாருமே ஆஃபில் இருந்துச்சுன்னு சொன்னால் இதை நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, ஆன் பண்ணிக்கிறீங்க. சரிங்களா? இவ்வளவுதாங்க. இந்த மாதிரியான செட்டிங்ஸை நீங்கள் பண்ணி வைக்கிறது மூலமாக ரொம்ப எளிமையாக உங்களுடைய மொபைலினுடைய Internet Speed ஐ நீங்கள் அதிகம் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுடைய கற்றல் கற்பித்தல் செயல்பாடுகளுக்கும் சரி, மற்ற நம்மளுடைய மொபைல் ஃபோனுடைய Internet செயல்பாடுகளுக்கும் சரி, மிக ஸ்பீடாக மிக விரைவாக நம்ம செஞ்சு முடிக்கிறதுக்கு நிச்சயமாக உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த செட்டிங்ஸ் மட்டும் மாற்றிட்டு நீங்கள் உங்களுடைய மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
Thiru kalviseithi சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற சிவப்பு கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்படியே அதுக்கு மேலே வரக்கூடிய ஆல் அப்படிங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம போடக்கூடிய பயனுள்ள புது புது வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்.